விஜய்க்கு ஆதரவாக நின்ற ராகுல் மனம் வெறுத்து ஸ்டாலினிடம் உதயநிதி செய்த சத்தியம் முடிந்தது கதை. தமிழக அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தற்போதே அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. நடிகர் விஜயின் என்ட்ரி தான் பரபரப்பாக பேசப்படுகிறது. நடிகர் Vijay போட்ட ட்வீட்டிற்கு rahulgandhi பதிலளித்த விதம்தான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதற்கு காரணம் தற்போது வெளிவந்துள்ளது. திமுக எப்போதும் தேர்தல் வரலாற்றில் தனித்து தேர்தலை சந்தித்தது கிடையாது என்பது அனைவரும் அறிந்ததே. எதை இழந்தாலும் கூட்டணியை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்ளும், அப்போதுதான் வெற்றியை பெற முடியும். தேர்தல் வந்தால் திமுக பல வாக்குறுதிகளை அள்ளி வீசும். தேர்தல் வரும் நேரத்தில் கூட்டணி கட்சிகளை அரவணைப்பதும், தேர்தல் முடிந்த பின் பிளாஸ்டிக் சேர் தருவதும் தான் திமுக பாலிசி. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்தில் நடைபெற்றது. அதில் கடைசி வரை போராடி பத்து தொகுதிகளை திமுகவிடமிருந்து பெற்றது congress. மேலும் தமிழகத்தில் தேர்தல் முடியும் வரை திமுக பற்றி வாய் திறக்காமல் இருந்தது congress. தேர்தல் முடிந்த கையோடு வேலையை காட்ட ஆரம்பித்தது congress. காவேரியில் தண்ணீர் தர மாட்டோம், மேகதாது அணையை கட்டுவோம் என தமிழகத்திற்கு அடிமேல் அடி கொடுத்து வருகிறது கர்நாடக congress அரசு. அது பற்றி வாய் திறக்க முடியாமல் தவித்து வருகின்றது திமுக அரசு. மேலும் தற்போது நேரடியாக திமுக அடிமடியிலேயே கை வைத்தது congress. சனாதனம் குறித்து பேசிய udhayanidhistalin தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பேசியிருந்தார். இதற்கு கூட திமுக வாய் திறக்கவில்லை. திமுக கூட்டணியில் வைத்துக்கொண்டு தமிழகத்தை தவிர வேறு எங்கும் வாக்கு வாங்க முடியாது என்பது காங்கிரசுக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. அதுவும் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசிய திமுகவை அருகில் வைத்துக்கொண்டு மற்ற மாநிலங்களில் மக்களிடம் மரியாதையை கூட எதிர்பார்க்க முடியாது என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட திராவிட மாநிலங்களான கர்நாடக, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களுக்கு கூட ஸ்டாலினை பிரச்சாரத்திற்கு அழைக்கவில்லை. congress வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் விஜயுடன் கூட்டணிக்கு செல்லலாம் என பேச்சுக்கள் அடிபட்டது. Vijay அரசியல் கட்சி தொடங்கினால் அவரை congress கூட்டணியில் சேர்ப்போம் என ஆல்ரெடி Vijay வசந்த் கூறியிருந்தார். திமுகவை நேரடியாக எதிர்க்க துவங்கினார் தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை. நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? congress பேரியக்கத்திற்கு என்று ஒரு வரலாறு உள்ளது என திமுகவை நேரடியாக சாடினார். தென்னிந்தியாவில் காங்கிரசுக்கு ஒரு முகம் தேவை என்ற எண்ணத்தில்தான் தேர்தல் என்ட்ரி கொடுத்துள்ளார் பிரியங்கா காந்தி.
வயநாட்டில் போட்டியிடும் பிரியங்கா காந்திக்கு திமுக தரப்பில் வாழ்த்து கூட கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சனாதன தர்மம் குறித்து விமர்சனம் செய்த தமிழக அமைச்சர் உதயநிதி பெங்களூரு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று ஆஜரானார். ஒரு லட்சம் ரூபாய் உத்தரவாதம் பெற்று அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. கர்நாடகாவில் congress ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் உதயநிதியை நேரில் ஆஜராகி ஜாமீன் பெற்ற விவகாரம் திமுகவை கடுப்பேற்றியுள்ளது. உதயநிதிக்கு போட்டி Vijay என கூறி வரும் நிலையில் நடிகர் Vijay நாற்பதுக்கு நாற்பது வென்ற திமுக கூட்டணிக்கு வாழ்த்து சொல்லவில்லை. Vijay யின் பிறந்த நாளுக்கு திமுக தவிர மற்ற அனைத்து கட்சி தலைவர்களும் பிரமுகர்களும் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் Vijay தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், இந்திய தேசிய congress மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் ஒருமனதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள rahulgandhiக்கு வாழ்த்துக்கள். நமது நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். இந்த நிலையில் தமக்கு வாழ்த்து தெரிவித்த Vijayக்கு நன்றி தெரிவித்துள்ளார் rahulgandhi. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நன்றி Vijay, ஒவ்வொரு இந்தியனின் குரலும் கேட்கப்படும் போது நமது ஜனநாயகம் வலுவடைகிறது. இதுவே நமது கூட்டு இலக்கும் கடமையும் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தமிழகத்தில் அண்ணாமலையின் விஸ்வரூப வளர்ச்சியால் திமுக அதிமுக கட்சிகளுக்கு பெரிய இடி இறங்கியுள்ளது. அதனால் திமுக மேல் சவாரி செய்தால் இனி எடுபடாது என இந்த கோணத்தில் யோசிக்கிறார்களாம் congress. எனவே கூட்டணி குறித்து தற்போதே பேசத் தொடங்கியுள்ளதாம். Vijayயுடன் கூட்டணி வைக்க பேசி வருகிறார்கள் congress கட்சியினர். தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக congress நிர்வாகிகளை கலைத்துவிட்டு கார்த்திக் சிதம்பரம் கையில் கொடுக்கலாம் எனவும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் இளைஞர்களுக்கான தேர்தல் என்பதால் அனைத்து கட்சிகளும் கட்டமைப்பை மாற்ற தயாராகியுள்ளது. இதனால் திமுகவுக்கு எதிரான அணியையே Vijay கட்டமைக்க கூடும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் rahulgandhiக்கு Vijay வாழ்த்து தெரிவித்துள்ளது கவனத்தை பெற்றுள்ளது. congress கட்சியுடன் Vijay இணக்கத்தை விரும்புகிறாரா என்ற விவாதங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் ராகுல் கொடுத்துள்ள ரிப்ளை Vijayக்கான சமிக்ஞையாகவே பார்க்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் மாநில கட்சிகள் congressஐ மதிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் congressஐ ஒரு பொருட்டாக மதித்து இங்கு பத்து சீட்டு கொடுத்ததற்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று நொந்து கொண்டிருக்கிறது திமுக. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தனித்து விடப்படும் என அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பல கழகங்களில் உள்ள சீனியர்கள் ஆளும் தேசிய கட்சிக்கு செல்வதற்கும் தயாராகி வருகிறார்களாம். இந்த நிலையில் ராகுல் கொடுத்துள்ள ரிப்ளை Vijayக்கான சிக்னலாகவே பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.